சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அவசர அவசரமாக ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம், செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்ததும் அவருக்கு பின்னால் மாவட்ட நிர்வாகிகளும் பல தொண்டர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகத்தான் தவெகவில் இணைவதாக தெரிவித்துள்ளனர். அதிமுகவின் வளர்ச்சிக்கு எடப்பாடி தடையாக இருக்கிறார். அவர் அதிமுகவின் உயர் பதவியில் இருக்கும் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை வெற்றியடைய வைக்க மாட்டார் என்பதையும் தெள்ளத் தெளிவாக மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தவெகவில் நேற்று இணைந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து மீண்டும் பல மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவிலிருந்து விலகுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டன. இதனால்தான் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களது தலைமையில் அவசர அவசரமாக ஆலோசனை கூட்டம் ஒன்று தொடர்ச்சியாக இன்று நடைபெற உள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவே பல்வேறு கருத்துக்கள் பதிவு செய்யப்படும் என்பதையும் நம்மால் தெள்ளத் தெளிவாகவே பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் வெறும் 3.5% வித்தியாசத்தில் தான் தோல்வியே தழுவியது. ஆனால் இப்பொழுது தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள், நடவடிக்கைகள் அனைத்துமே அதிமுகவின் தோல்வியை மட்டும்தான் தற்பொழுது ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையனை தொடர்ந்து 15ஆம் தேதி ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியை தொடங்குவார். அந்த கட்சி தவெகவுடன் கூட்டணி வைக்கும். அதிமுகவின் நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் தொண்டர்களும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக அங்கு சென்று விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒன்றுமில்லை, வீட்டில் இருந்து விடுவார். ஆனால் கட்சியை ஆரம்பித்த எம்ஜிஆர், அதை சிறப்பாக வழிநடத்திய ஜெயலலிதா அவர்களுக்கு துரோகம் செய்யும் விதமாகவே நாம் ஆகிவிடுவோம் என்று கூறி இதற்கு ஒரு ஏற்பாடுகளை அவைத்தலைவர் தான் செய்ய வேண்டும். அதிமுக வெற்றியடைய வேண்டுமா, தோல்வியடைய வேண்டுமா, எடப்பாடி பழனிசாமி சுயநலம் இங்கு வெற்றியடைய வேண்டுமா என்பதை அவைத்தலைவர் தான் குறிப்பிட்டு பேச வேண்டும் என்பதை மாவட்ட நிர்வாகிகள் அவைத்தலைவருக்கு கடிதங்களை எழுதியுள்ள நிலையில் இன்று அவசர அவசரமாக ஆலோசனை கூட்டம் ஒன்று நடைபெற உள்ளது. மேலும் மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடியின் மீது கடுமையான கோபத்தில் இருப்பதற்கு காரணம் அவரால் சரியான திட்டமிடுதல் ஏற்படுத்த முடியவில்லை, தோல்வியை மட்டும்தான் தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுக்க முடிகிறது. ஓபிஎஸ் அவர்கள் 15ஆம் தேதி புதிய கட்சியை தொடங்கிவிட்டால் அதிமுகவின் தொண்டர்களாகிய நீங்கள் ஆதரவு கொடுப்பீர்களா மாட்டீர்களா?